ஹலோ வியூயர்ஸ், வாழ்க வளமுடன். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும். Very good, very good. நேற்று நான் உன்னைய பாதியில் விட்டுட்டு போனேன். சொல்லுப்பா, உன்னுடைய விஷயம் என்னன்னு சொல்லு. ஃபேன் பாய். எல்லாரும் சௌக்கியமா? ஸ்கூலு காலேஜ் எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? ஹாப்பியாக இருக்குதா? கிளாஸஸ் நல்லா இருக்குதா? அன்னன்னை பாடங்களை அப்படி அப்படியே படிச்சிரு, தவறாமல் மிச்சம் பண்ணி வைக்காத, மளமளன்னு பாடங்களை படிச்சிரு. வாத்தியார் சொல்லி தரதை உடனே உடனே கவனிச்சுக்கிடணும். ஓம் என்னும் ராமர் கதை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த சீதா தேவிக்கு பின்னையும் அனுமனை நம்ப முடியலை. இது ராவணனுடைய மாயையாக இருக்குமோன்னு பயப்படுறான். அப்படி பயப்படும்போது என்ன ஆகுது? Some messages such as potential spam may not be visible. Hide all chat messages. வணக்கம்மா, வாங்க. நான் வந்து ஹாரிசாண்டல் மோடில் வச்சுருக்கேன். எல்லாரும் அதை பார்த்து ஆன் பண்ணி பேசுங்க.
எனக்கு வந்து ஃபேன் பாய் வந்து நம்பர் 1 பாயாக ஆகணும். ஃபேன்னு போட்ட மாதிரி எல்லாருக்கும் நல்ல ஃபேனாக ஆகணும். ஃபஸ்ட்டு பாயாக இருக்கணும் எல்லாத்துலேயும். இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல், அந்த மாதிரி வரணும். வருவியா? இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல்ங்கிற மாதிரி குட் பாயாக வரணும். அமுதா கணேசன் உங்களுடைய காலை கண்டிப்பாக வரணும். இந்த மோடில் வச்சு செய்தால் தான் நல்லதான். யூடியூபே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க ஹரிசாண்டல் மோடில் செய்யுங்கம்மான்னு. ஃபேன் பாய் அடுத்தாக்கில் இன்னைக்கு சண்டேயா சாட்டர்டே ஹோம்ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்களா? எவ்வளோ போர்ஷன்ஸ் நடத்தியிருக்காங்க? அவ்வளோத்தையும் கடகடன்னு படித்து முடிங்க. பக்தியால் ஞான் உன்னை பல காலம் பற்றியே நான் திருப்புகழ் பாடி முத்தமாய். ஆஹா, மண்டே தான் ஓப்பனா? Very good very good. Amudha Ganesan வந்தாங்க, போயிட்டாங்களா? இந்த ஹாரிசாண்டல் மோடு யாருக்கும் தெரிகிறது இல்லையா? ஏன் அதிகம் வரமாட்டேங்காங்க? இருக்கேனே. இன்னைக்கு ஹரிசாண்டல் மோடில் வச்சு செய்தேன். ஏன்னா யூடியூபே அப்படி தான் செய்ய சொல்லுது. சிலர் வந்து எனக்கு அந்த பட்டன் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. விநாயகனே வினை தீர்ப்பவனே வேளமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே உமாபதியே உலகம் என்றாய் ஒரு சுற்றினிலே வலமும் வந்தாய் கணநாதனே கனியை உண்டாய் கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய் கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய் விநாயகனே. ஆயில்ய நட்சத்திரம் அம்மா எனக்கு உங்களுக்கு அம்மா வீட்டு சொத்து வரணும்னா ஆயில்ய நட்சத்திரம் ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. நீங்கள் அம்மா வீட்டு சொத்து வரணும்னா பௌர்ணமி தோறும் அம்பிகையை போய் கும்பிடுங்க. ஒரு 11 நெய் விளக்கு போட்டு பௌர்ணமி தோறும் அம்பிகையை கும்பிடுங்க. புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் 5 பிரகாரம் சுற்றி கும்பிடுங்க. ஒரு கை துளசி வாங்கி பெருமாள் பாதத்தில் வச்சு, தாய் வழி சொந்தத்துக்கு பெருமாள் காரகன், அம்பிகை வந்து அம்மா. அதனால 2 பேரையும் நீங்கள் கும்பிடும்போது உங்களுக்கு தாய் வழி சொத்து கிடைக்கும். தவறாமல் கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கு கரெக்டாக போயிடணும். அதே மாதிரி ஓ சரி சரி, தேங்க்யூப்பா, thank you. அதனால் அமுதா கணேசன் தாய் வழி சொத்து கிடைக்க நீங்கள் பௌர்ணமி பூஜையை போய் சாமி கும்பிடுங்க, அம்பிகையை கும்பிடுங்க. நிறைய லேடிஸ் கூட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் புதன்கிழமை பெருமாளை போய் கும்பிடுங்க. இந்த ரெண்டையும் தவறாமல் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழி சொத்து இன்னைக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். சட்டத்திலே இருக்குது, பெண்களுக்கு சொத்து கொடுக்கணும்னு சட்டத்திலே இருக்குது. நீங்கள் ஒரு வக்கீலையும் கூட போய் கேட்கலாம், அவங்க உங்களுக்கு வழியை சொல்லுவாங்க. தாய் வழி சொத்து கிடைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத வக்கீலை நீங்கள் கேட்டாலும் சொல்லுவாங்க.
நான் you told me once, எங்கள் அம்மம்மா மாதிரியே இருக்கீங்க. நன்றி நன்றி. அமுதா கணேசன், ஒரு வக்கீலையும் பாருங்கள். சாமியை மாத்திரம் கும்பிடதோட ஒரு வக்கீலையும் கேளுங்க. அம்மா வழி சொத்து எனக்கு கிடைக்கணும், என்ன செய்யன்னு கேளுங்க. அவங்க உங்களுக்கு வழி சொல்லுவாங்க. Fan boy, once you told me you are just as my அம்மம்மா, I call you as அம்மம்மா. I told you okay, you call. I gave you permission to call me as அம்மம்மா. I am 72, you know that. வெள்ளிக்கிழமை மாரியம்மன் கோவிலுக்கு வாருங்கள், விளக்கேற்றி பொங்கல் வச்சு வேண்டும். நன்றி நன்றி. Thank you thank you. வெள்ளிக்கிழமை மாரியம்மன். Thank you thank you. நீங்கள் அந்த ஆலோசனையை பண்ணிக்கோங்க. சுவாமியும் கும்பிடுங்க, அது ஒரு பக்கம். வக்கீலையும் கேளுங்க, எனக்கு கிடைக்குமா கொடுப்பாங்களா அப்படின்னு விசாரிச்சுக்கோங்க. சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீ ராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டி தான் முன்னால் தொப்புன்னு அனுமன் வந்து நிற்கவும் ராவணனுடைய மாயையோன்னு தான் பயந்தான். அப்புறம் அவரை நான் உண்மையிலே ராம தூதன்னு நிரூபித்ததும் தான் ஒரு இலையை கிள்ளி ஆசிர்வதிச்சான். அந்த இலை தான் என்ன இலை? வெற்றலை. அதனால தான் நம்ம அனுமனுக்கு என்ன மாலை போடுதோம்? வெற்றிலை மாலை போடுதோம். நீங்கள் உங்கள் காரியங்களில் வெற்றி கிடைக்கணும்னா வெற்றிலை மாலை போடுங்க அனுமனுக்கு. நல்லபடி நீள ஊசி வச்சு கோர்த்து அதில் பூவெல்லாம் வச்சு இப்போ கோர்க்காங்க. அந்த காலம் நாங்கள் வந்து குங்குமம் தடகுவோம், செந்தூரம் தடகுவோம், ஒரு பாக்கு வச்சு கட்டுவோம். இப்போ என்ன செய்கிறாங்க? பூவு வச்சு வச்சு கட்டுறாங்க. அப்படியும் செய்யலாம். வெற்றிலை மாலை சாத்தினீங்கன்னா உங்களுக்கு நினச்ச காரியம் வெற்றி அடையும். ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டாக வெற்றிலையை கொண்டு வந்து பாதங்களில் அடுக்குவாங்க.
ஆந்திராவில். ஒவ்வொரு இவ்வளோ இவ்வளோ காலம் கொண்டு பாதத்தில் அடுக்குவாங்க. ஆக சீதாதேவி கிள்ளி ஆசீர்வதிச்சதுனால அது வெற்றிலையாயிட்டு. அதே மாதிரி மருதாணி என்ன செஞ்சிச்சு? சீதாதேவிக்கு ஆறுதல் கொடுத்தது. அதனால தான் மருதாணியை என்னன்னு சொல்லி ஆசீர்வதிச்சா, உன்னைய தொட்டவங்களுக்கு நீ பிடிச்சிக்குவ, அதனால உன்னை எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு சொன்னான். இந்த மருதாணி வைக்கிறதுனால பாருங்கள், நம்ம மனநிலை வந்து நல்லாகும். ஏன் நிறைய பேர் வருவாங்க, ஒன்றையும் காணும். ஃபேன் பாய் போயாச்சா இருக்கிறாப்லையா? அந்த மருதாணியை ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் வாசலில் மருதாணி வச்சா வீட்டுக்கு லக்ஷ்மிகரம். அதே சமயம் இந்த மருதாணியை பறித்து அரைச்சி எல்லாத்துக்கும் நீங்கள் இவ்வளோ இவ்வளோ தானம் பண்ணினீங்கன்னா இருக்கேன் பாட்டி. ஏன்ப்பா நிறைய பேர் ஆப்ஷன்னு தெரியாமல் இருக்கிறாங்களா? அன்னைக்கு ஒரு பொண்ணு சொல்லிச்சு, எப்படி ஆன் பண்ணணும்னு தெரியலம்மான்னு சொல்லிச்சுது. அது என்னன்னு பார்க்கணும். இந்த மருதாணியை நீங்கள் வீட்டு வாசம் முன்னால் வச்சா நல்ல ஒரு லக்ஷ்மிகரம், வீட்டுக்குள்ளே எந்த துர்சக்திகளையும் வரவிடாது. அதோட இந்த மருதாணியை அரைச்சி நீங்கள் சுமங்கலிகளுக்கு தானம் இவ்வளோ இவ்வளோக்கான தானம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. அடிக்கடி நீங்கள் மருதாணி அரைச்சி அரைச்சி கையில் வச்சா நம்ம மனநிலையவும் சாந்தப்படுத்தும் மருதாணி. அதனால் மருதாணியை நீங்கள் அரைச்சி கையில் வைக்கிறது மிகவும் நல்லது. சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீ ராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினார். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் கலங்கிட வைதேகி அரண்மனையில வந்தார் துயர் துடைக்க. தினமும் நீங்கள் இந்த கைப்பிரதியை படித்தாலே போதும். சுந்தரகாண்டத்தை தினமும் நீங்கள் வாசித்தா உங்கள் வாழ்க்கை படகுக்கு ஒரு துடுப்பு போல் ஆகும்.
இந்த சுந்தரகாண்ட புஸ்தகத்தை நீங்கள் பதிப்பகத்தில் வாங்கி உங்கள் பூஜை ஷெல்ஃபில் வச்சு சந்தனம் குங்குமம் பூ போட்டு வணங்கினால் கணவன் மனைவி ஒற்றுமை கூடும், குடும்பமே சுபிட்சமாகும். அரக்கையனின் அகந்தையை அழித்திட்ட அனுமனும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டான். இந்த மருதாணி மரம் பற்றி உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். இப்போவே கூட நீங்கள் வாங்கி உங்கள் வாசம் முன்னால் மருதாணி தொட்டியை வைங்க. அதே மாதிரி இந்த அது என்னது ஓமவெள்ளி செடியையும் வாசம் முன்னால் வச்சிங்கன்னா துர்ச்சக்திகளை எல்லாம் நிறுத்திடும். அது ஒரு மூலிகை செடி. அந்த மூலிகை செடியை நீங்கள் வாசல் முன்னால் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஓமெனும் பிரணவ மந்திரம் உரைத்து ஓம்கார கணபதியே உளமாற நினைந்து நாம் ஒன்றே தொடங்க நலமுடனே நடத்திடுவார். நாளெல்லாம் நமக்கே நாயகன் துணை வருவான். மோதக கையானுக்கே முதல் வணக்கம் நம் முயற்சிகள் இனி. மோதக கையானுக்கே முதல் வணக்கம், முதல் வணக்கம், முதல் வணக்கம். கருணை கடலென கனிந்தவன் கணபதி கற்பக தரு என விளங்கிடும் குணநீதி கணபதி குணபதி கஜபதியே கதி. மோதக கையனுக்கே முதல் வணக்கம், முதல் வணக்கம், முதல் வணக்கம். ஆக சீதாதேவியை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி, நான் ராம படையோடு நான் வருவேனம்மா, நீங்கள் கவலைப்படாமல் இருங்கன்னு சொல்ல, சீதாதேவி என்ன சொல்லுதா, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே ராமர் வரலைன்னா நான் தீ குளிச்சிருவேங்க.
வேண்டாம் வேண்டாம், அப்படியெல்லாம் செய்யாதீங்க, இப்போவே நான் உங்களை என் கையில் கொண்டு போயிட முடியும், ஆனால் ராமர் வந்து தான் இந்த காரியத்தை நடத்தணும், அதனால தான் நான் போகிறேன்னு சொல்லிட்டு அம்மையிட்ட விடைபெறுதார். விடைபெறும்போது இந்த கணையாளியையும் கொடுத்துருந்தாரு. இந்த கணையாளியை பார்த்ததும் தான் அம்மைக்கு உயிரே வருது தாயாருக்கு. அப்போ தன்னை பார்த்ததுக்கு அடையாளமாக கொடுக்கணுமேனு ஒரு சூடாமணியை கொடுத்தா. தன் தலையிலேருந்து எடுத்து இந்த சூடாமணியை நீ ராமர்கிட்ட காட்டுன்னு கொடுக்கா. அந்த காலத்துலெல்லாம் அரசர்கள் வந்து முத்திரை மோதிரம்னு கொடுப்பாங்க. அதை வச்சு தான் இந்த நாட்டு அரசர்னு சொல்ல முடியும். சூடாமணியை வாங்கி கொண்டவர் அதை பத்திரப்படுத்திட்டு, சரி ராவணனுக்கு நான் ராமர் வந்த கதையை சொல்லிட்டு போகிறேன்னு சொல்லி அங்கே தாவி தாவி போய் அவ்வளோ சேட்டையும் பண்ணு. குரங்கு சேட்டை பண்ண கேட்கவா வேணும், எல்லா சேட்டையும் பண்ணுதார். பண்ண பண்ண என்ன ஆச்சுது, எல்லா அரக்கரும் அரக்கியும் இது என்னமோ ஒரு வினோதமான குரங்கு இங்கே வந்திருக்குன்னு சொல்லி வாலில் தீயை பொருத்தி வச்சுட்டாங்க. துணியெல்லாம் கட்டி தீயை பொருத்தி விட்டுட்டாங்க. இது அறிஞ்சதும் சீதாதேவி அக்னி தேவனை கும்பிடுதா. அவர் வாளுக்கு நீ ஒன்றும் செய்யாத, குளிர்ச்சியாக இருன்னு கும்பிட்டுருதான். தாயாரே கேட்கும்போது அக்னி தேவன் மாட்டேன் பாரா, அந்த வாள் வந்து தீ வச்சது ஒன்றுமே அவருக்கு செய்யலை. என்ன செஞ்சார், குரங்கு ஒரு இடத்துல இருக்குமா, தாவி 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 இலங்கை பூரா தீயை வச்சு விட்டார். தன் தலைக்கு தானேன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இந்த இலங்கை வாசிகள் வந்து குரங்குக்கு போய் இதை துன்பத்தை கொடுக்க அது என்னாச்சு, அவர் அந்த துன்பத்தையும் இன்பமாக்கிட்டார். இலங்கையே பற்றி எரியுது. இந்த செய்தி ராவணனுக்கு போகுது. உடனே அந்த குரங்கை கெட்டி இழுத்துட்டு வாங்கன்னு இந்திரஜித்தை அனுப்புதார். இந்திரஜித்தால் போர் புரிஞ்சு என்ன செஞ்சான் இந்திரஜித்து, பிரம்மாஸ்திரத்தை விட்டார். பிரம்மாஸ்திரத்தை விட்டு கட்ட சொன்னார். கட்ட சொல்லும்போது அந்த கட்டில் அவர் இருக்கும்போது யாரும் அதை தொந்தரவு பண்ணக்கூடாது. இவங்க எல்லாரும் அந்த குரங்கை போட்டு தொந்தரவு பண்ணி வாலில் எல்லாம் தீயை வச்சு எல்லாம் பண்ணதுனால பிரம்மாஸ்திரம் அவரால் ஒன்றுமே செய்ய முடியல. எப்போதுமே அப்போ இந்திரஜித்து வருத்தப்படுதார், இந்த முட்டா ஜனங்க இப்படி பண்ணி போட்டுதே, பிரம்மாஸ்திரத்தில் கட்டினவங்கள ஒன்றும் செய்யக்கூடாது, இவங்க தொட்டு இவ்வளவும் பண்ணி போட்டாங்களேன்னு கடைசியில் கட்டை அவுத்து அந்த மயக்கம் தெளிஞ்சு வாராரு அனுமன். அரண்மனைக்குள்ளே வாராரு.
வந்து ராவணன் முன்னால் நிற்கார். தூதுவனுக்கு என்ன செய்யணும்? ராவணன் அமரதுக்கு இடம் கொடுக்கணும்ல. அமரதுக்கு இடம் கொடுக்காம என்ன செய்தார்? நின்றுக்கிட்டே பேசுதார். இப்படி பேசவும் அனுமர் என்ன செஞ்சார்? தன்னுடைய வாளையே ஆசனமாக ஆக்கிக்கிட்டார். ஆசனமாக ஆக்கி அதில் உட்காந்துக்கிட்டு பேசுகிறார். ராவணனுக்கு கோபம் வந்து தான் அனுமனுக்கு வாலில் தீ வைக்க சொல்லி அவர் வான இலங்கை பூரா தீயை வச்சு விட்டார். இப்படி ஒரு தூதுவனை இப்படியெல்லாம் இம்சை செய்யலாமா? கடைசியில் என்ன செஞ்சார்? கடலில் போய் வாலை நனைச்சி அணைச்சி தீயை அணைச்சிட்டு தாயார்கிட்ட வந்து இப்படியெல்லாம் நடந்தது, நான் போய் ராவணன்ட்ட சொல்லி நான் படையோடு வாரம்மா, நீங்கள் அது வரைக்கும் கவலைப்படாமல் இருங்க, ராமர் வந்தே உங்களை கூப்பிட்டு போவார், நாங்கள் வானரங்கள் அத்தனை பேர் இருக்கோம், எல்லாருமா வந்து உங்களை மீட்டுட்டு போகிறோன்ட்டு போவான். நமஸ்காரம் பண்ணி பழையபடி சீதைக்கு உயிர் கொடுத்தார். அதனால தான் சீதைக்கு உயிர் கொடுத்த ஸ்ரீமாருதி, சிந்தையில் வந்து நின்ற ஸ்ரீமாருதி, பொல்லாத ராவணனை லங்கேசனை புழுவாய் மதித்த ஸ்ரீமாருதி, ஜெயமாருதி சுபமாருதி ஸ்ரீமாருதி ஜெயமாருதி. இந்த அம்மாலாம் அமுதா கணேசன்லாம் செய்தான் செய்து அப்புறம் ஏன் இப்படி இந்த ராமாயண கதைகளை பாலகாண்டத்தை கேட்டிங்கன்னா குழந்தை வரம் கிடைக்கும். சுந்தரகாண்டத்தை கேட்டிங்கன்னா சகல நன்மையும் கிடைக்கும். அதனால் தவறாமல் ராமாயண கதைகள் எங்கெங்கே சொல்லுதோ அதை போய் கேளுங்க. அனுமனே வந்து கேட்க நிற்பாராம். அதுக்காக அனுமனுக்குன்னு சேர் போட்டிருப்பாங்க.
அனுமனுக்குன்னு சேர் போட்டு அதுக்கு முன்னால் பால் பழம் எல்லாம் வச்சு இருப்பாங்க. இந்த சுந்தரகாண்டத்தை நம்ம கேட்டாலே நம்ம கஷ்டங்கள்லாம் காணாமல் போகும். அதனால தான் ராமாயணம் படிக்கையில் பாருங்கள், சுந்தரகாண்டம் சொல்லையில் அவ்வளவு கூட்டம் வரும். தவறாமல் எங்கெங்கே சொற்பொழிவுகள் நடக்கோ அங்கங்கே போய் கேளுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.